Athi Siddhar TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். பெற்றோரையும் சித்தர்களையும் நேசிப்போம், இயற்கையை பாதுகாப்போம். பெரும்பாலான சிறிய குழந்தைகள் முதல் வயதானவர்கள் வரலும் கூட நிறைய பேர், அதாவது ஒரு 13 வயசுல டீனேஜ்னு சொல்லக்கூடிய அந்த பருவத்தில் இருக்கக்கூடியவங்க, பெரிய லெவலில் தொழில் பண்ணக்கூடியவங்க, தொழில் ரீதியாக மிகப்பெரிய முன்னேற்றத்தை அடைஞ்சிருக்கக்கூடியவங்க, பெரும் பணக்காரர்களாக இருக்கக்கூடியவங்க, அது மாதிரி எல்லா கேட்டகரியில் இருக்கக்கூடியவங்களுக்கும் தூக்கம் அப்படிங்கிறது இன்றியமையாத ஒரு விஷயம். அது இந்த தூக்கம் வந்து இன்றைக்கி நிறைய இடங்கள்ல காணாமல் போயிடுச்சு. அப்போ அவங்க என்ன பயன்படுத்துகிறாங்க அப்படின்னா, அந்த தூக்கத்தை சரி பண்ணுறதுக்கு ஆல்கஹால்னு சொல்லக்கூடிய தவறான பழக்க வழக்கங்கள் நிறைய போயிடுறாங்க. ஸோ இது வந்து ஒரு விதமான அடிக்டாக மாறி போயிடுறாங்க. அதே சமயத்தில் இன்னும் ஒரு சிலர் என்ன செய்கிறாங்க அப்படின்னா, தூக்கம் வரலன்றதுக்காக வந்து மாத்திரைகளை பயன்படுத்தி அவங்க வந்து தூக்கத்தை இது பண்ணிக்கிறாங்க. ஸோ இந்த தூக்கம் கெடும்பொழுது என்ன ஆகும் அப்படின்னா, உடம்புல இருக்கக்கூடிய உறுப்புகள் எல்லாம் சூடாகும். அந்த உடம்புல இருக்கக்கூடிய உறுப்புகள் சூடாகி காலையில் நம்ம வந்து நார்மலாக போகக்கூடிய இந்த கழிவுகளை வெளியேற்றக்கூடிய விஷயங்கள் கூட சாதகமாக நடக்காது. அதுவும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தவறான ஒரு வழிகாட்டுதல் படியார போய் அந்த மலச்சிக்கல்கள் நமக்கு உருவாகி வரும், தூக்கம் இல்லாத ஒரு சூழ்நிலையும் உருவாகி போயிடும். இதுக்கு வந்து வைத்தியம்னு தேடி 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 அலைஞ்சு திரிஞ்சு நிறைய பார்த்தாச்சு, நிறைய பார்த்தும் கூட பலன் தரல அப்படின்னு நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த ஒயிட் செஸ்னட்னு ஏற்கனவே ஒரு விஷயத்துக்கு சொல்லியிருக்கும் போது அதே மருந்து ரெகுலராக டெய்லியும் காலையில், மதியம், நைட்டு இந்த 3 வேளையுமே வந்து ஒரு டம்ளர் தண்ணியில் ஒரு 5 ட்ராப் விட்டு ரெகுலராக குடிச்சிட்டு வரணும். அப்படி குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக இந்த 2 விஷயங்களும் சரி, தூக்கமின்மையை போக்கிரும், மலச்சிக்கல் பிரச்சனைக்கு தீர்வு தரும். அதே சமயத்தில் இது வந்து ஏதாவது பக்க விளைவுகளை ஏற்படுத்துமா அப்படின்னா கண்டிப்பாக பக்க விளைவுகளை ஏற்படுத்தாது. காரணம் என்னன்னா, இது ஒரு மலர்லேருந்து எடுக்கக்கூடிய, அதாவது செடி கொடிகள் இருக்கக்கூடிய ஒரு மலர்லேருந்து எடுக்கக்கூடிய ஒரு எசன்ஸ் தான். ஸோ இது வந்து எந்த விதமான பாதிப்பையும் தராது. அதனால் நம்ம பயந்துக்கணுங்கிற அவசியமும் கிடையாது. மிக அற்புதமான முறையில் இந்த மருந்துகள் வந்து வேலை செய்யறதுக்கு ஆரம்பிச்சிடும். ஹோமியோபதி மெடிக்கல்ஸில் பொறுத்தவரையிலும் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப குவாலிட்டியான விஷயங்களை மட்டும்தான் ஹைலைட் பண்ணுவாங்க, சாதாரண விஷயங்களை பண்ண மாட்டாங்க. அந்த வகையில் டாக்டர் பேட்ச் அப்படிங்கிறவர் வந்து மிகப்பெரிய ஜீனியஸ். அவர் வந்து உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா விதமான பிரச்சனைகளுக்கும் மருந்துகளை சொல்லிட்டு போயிட்டார். அவ்வளோ பெரிய ஒரு ஜீனியஸ் அவர். ஆனால் இது என்னென்னா தொடர்ந்து பயன்படுத்த பயன்படுத்த தான் அவங்களுடைய பலன் என்னங்கிறது உங்களுக்கு தெரியும். எனக்கு தெரிஞ்ச நிறைய பேர் இதை பயன்படுத்துகிறாங்க. இது இவங்க இது மாதிரி நிறைய மருந்துகள் இருக்குது, நிறைய பேர் பயன்படுத்துகிறாங்க. பயன்படுத்தி பயன்படுத்தி வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றியாளராகவும் மாறிட்டு வராங்க. எல்லா பிரச்சனைகளும் மீண்டு வந்து வெளியில் வேற லெவலில் பரிணாமத்துக்குள்ளாரே வந்துடுறாங்க. ஏன்னா மூலிகைகளை பற்றி நம்ம நிறைய விஷயங்கள் சொல்லிட்டு வந்துட்டு இருக்கிறோம். அப்படிங்கும் பொழுது இதெல்லாம் வந்து ரொம்ப எளிமையான முறையில் எல்லாருமே பயன்படுத்த வகையில் இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் ரொம்ப எளிமையான சிம்பிளான விஷயங்களை தேடி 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 நிறைய பேர் எனக்கு வந்து என்கிட்ட சொன்னாங்க. இது மாதிரி நீங்கள் வந்து எல்லாத்தையுமே ஓப்பனாக சொல்லிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு யாரும் வந்து கிளைண்டாக வர மாட்டாங்க, எல்லாருமே உங்கள்கிட்ட நார்மலாக இந்த விஷயத்தை கேட்டு போயிடுவாங்களே, உங்களுக்கு அதில் என்ன யூஸ் அப்படின்னு சொல்லி நிறைய கேட்குறாங்க. நம்மளோட நோக்கம் என்னன்னா, எல்லா மக்களும் இந்த அடுத்து வரக்கூடிய சமுதாயம் வந்து ஆரோக்கியமான சமுதாயமாகவும் அதே சமயத்தில் வந்து ஆன்மீகம் தலை துவங்கக்கூடிய சமுதாயமாகவும் வரணும் அப்படிங்கிறது நம்மளோட நோக்கம். ஸோ அதுக்காக எது எதெல்லாம் ஈஸியாக நம்ம முன்னோர்கள் சொல்லிட்டு போயிருக்கிறாங்களோ அதெல்லாம் சொன்னோம்னா கண்டிப்பாக வந்து அவங்க பயன்படுத்தி பலனடைவாங்க அப்படின்றதுக்காக தான் அந்த விஷயங்களை சொல்லிட்டு வந்துட்டு இருக்கோம். ஸோ இந்த white chestnut மருந்தை வாங்கி பயன்படுத்துங்க. நிச்சயமாக வந்து உங்களுக்கு தூக்கமின்மையினால் வரக்கூடிய பிரச்சனைகளை சரி பண்ணும். அதே சமயத்தில் மலச்சிக்கல் சார்ந்த பிரச்சனைகளையும் சரி பண்ணி கொடுத்துரும். வாங்கி தாராளமாக பயன்படுத்துங்க, நல்ல பலன் இருக்கும். நன்றி.